Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய கரம் எப்படிப்பட்ட கரம் என்பதை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம்ல, அதற்கு ஆதாரமாய் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் நூத்தி நான்காம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாம் வசனம் இருபத்தி எட்டாம் வசனத்துல நம்ம வாசிக்கலாம். ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர். எவைகளுக்கு? சமுத்திரத்தின் மச்சங்களுக்கு, திமிங்கலங்களுக்கு ஆண்டவர் ஏற்ற வேளையில ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். நீர் உமது முகத்தை மறைக்க திகைக்கும். நீர் அவைகளின் சுவாசத்தை வாங்கிக் கொள்ள அவைகள் மாண்டு தங்கள் மண்ணுக்கு திரும்பும். யோசிச்சு பாருங்களேன், ஆண்டவருடைய கரம் எப்படிப்பட்ட கரம் என்று சொல்லுகிறது. சமுத்திரத்தின் மச்சங்கள் திமிங்கலுக்கு திமிங்கலங்களுக்கே இந்த வார்த்தையை எழுதியிருப்பார் என்றால் நம்ம எவ்வளவு விசேஷித்தவர்கள்ல, நமக்கும் இது தகும். ஆண்டவருடைய கரம் சகல நன்மைகளையும் செய்கிற கரம், அந்த சகல நன்மைகளையும் தருகிற ஒரு கரம். இங்கே ஒரு மீனுக்கு அதுக்கு வேண்டிய உணவை கர்த்தர் அதினதி நேரத்தை கொடுப்பார். எந்த மீனோ எந்த உயிரினமோ தனக்கு அடுத்து என்னன்னு எதுவுமே கவலைப்படாது. ஏன்னா அதுக்கு போஷிக்கிறவர் கர்த்தர். அதுங்க எவ்வளவு நிம்மதியா இருக்கு. ஆனா மனுஷங்களாகிய நம்மளையும் படைத்தவர் அவர்தான், நம்மை போஷிக்கிறவரும் அவர்தான். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? என்ன பண்றது, ஏது பண்றது, யார்கிட்ட வாங்குறது, என்னத்தை புடுங்குறது, இப்படிதான் என்னென்ன காரியத்துல இருந்து எதை எடுத்து போடுறது, இதுல இருந்து இதை பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற காரியங்களை மற்ற இதுலதான் நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இங்க வசனம் சொல்கிறது, எந்தவித உயிரினமும் எதை பத்தியும் கவலைப்படாதான், அவர் கொடுக்க அவைகள் பெற்றுக்கொள்ளும், அவர் அதனோட சுவாசத்தை எடுத்துக்கொள்ள அதுகள் மாண்டு போகும் என்று வசனம் சொல்கிறது. அப்போ சாதாரண உயிரினங்களுக்கே நன்மை செய்ய வல்லவர் நம்மளை விட்டுருவாரா? சகல நன்மைகளையும் தருகிற கரம் அவருடைய கரம். அந்த கரத்தை பெற்றுக்கொள்வோம், அந்த கரத்தை மட்டுமே பிடித்துக் கொள்வோம். நம்மளுடைய வாழ்க்கையில சகல நன்மைகளையும் அவர் தர வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனையோ பேருக்கு ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உயிரினங்களுக்கு, திமிங்கலங்களுக்கு அவைகளுக்கு வேண்டியதை எல்லாவற்றையும் அந்தந்த நேரத்துல கொடுக்குறீங்க. அவைகளை எதிர்பார்க்கிறதுக்கு முன்பாகவே அவைகளுக்கு ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் அதினதின் காலத்துல நேர்த்தியாய் பண்ணுகிறீங்க ஆண்டவரே. அதே போலதான் எங்களையும் அவர்களை அவைகளை காட்டிலும் விசேஷித்தவர்களா நீங்க படைத்திருக்கீங்க. ஆனா நாங்க தான் ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படுகிறது இல்லை. நாங்க தான் ஆண்டவரே உமக்கு எதையும் ஆண்டவரே ஆஹ் ஆண்டவரே ஆஹ் இணங்கி உங்களுடைய சித்தத்துக்கு நிறைவேறுற வரைக்கும் பொறுமையா இருக்கிறதெல்லாம் ஆண்டவரே எங்களை நீங்க தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. உம்முடைய கரம் சகல நன்மைகளையும் தருகிற கரம் ஆண்டவரே. அந்த கரம் எங்களோட இருக்கட்டும். எங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களில் நன்மைகளை பார்க்காமல் வறண்ட பாலைவனத்தை போல உணர்ந்து கொண்டிருக்கிறோமோ அவைகளில் நீங்க செழிப்பை நீங்க கட்டளையிடுங்க ஆண்டவரே.
யார் யாருடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்ட வாசல் இருக்கிறதோ அது திறக்கப்படட்டும் ஆண்டவரே. அது திறக்கப்படாமல் இருக்கிறதற்கு நாங்கள் தான் காரணம் ஆண்டவரே. உம்முடைய கரம் எங்களோடு இருக்கட்டும். எங்களுக்கு நன்மை செய்கிற அந்த கரம் எங்களுக்கு தேவை ஆண்டவரே. இப்பொழுதே என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொருவர் மேலும் அந்த கரம் வந்து அமர்வதாக ஆண்டவரே. அப்பா, நாங்க உங்க கரத்தை பிடிக்கல ஆண்டவரே, நீங்க எங்க கரத்தை பிடிச்சுக்கோங்க. எங்களை விட்டு நீங்க விலகாத தேவன் ஆண்டவரே, எங்களை விட்டு கொடுக்காத தேவன். இந்த வேளையில உங்களுடைய கரத்தை எங்கள் மேலே நீட்டி சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள தகுதியுள்ளவர்களை எங்களை நீங்க மாற்றுங்க. ஏன் ஆண்டவரே, அதினதின் காலங்களில் அதினதின் காரியங்களை நேர்த்தியாய் செய்கிற தேவன், யார் யார் என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறாங்களோ அந்தந்த காரியங்களை அவர்களுடைய வாழ்க்கையில நிறைவேற கிருபை செய்யுங்க. திருமண தடைகள் உடைவதாக ஆண்டவரே, பிள்ளை பேரு ஆண்டவரே தடைகள் மலடிய மலட்டுத்தனம் எல்லாம் உடைவதாக இயேசுவின் நாமத்துல. இப்பொழுதே கர்ப்பத்தை என் கர்த்தர் திறப்பீராக, அந்த யூட்ரஸை பலப்படுத்துவீராக, கவுண்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பீராக. வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை கட்டளையிடுவீராக. எல்லா நிலைமைகளிலும் உம்முடைய நன்மையை மட்டுமே நாங்கள் சார்ந்து வாழ்கிறவர்களா எங்களை நீர் வைப்பீராக ஆண்டவரே. காலை எழுந்து உங்க நாமத்தை மாற்றி ஆண்டவரே நாங்கள் மகிமைப்படுத்த உம்மை உம்முடைய நாமத்தை மற்றவர்களிடத்துல பறைசாற்ற எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.